ஹலோ வியூவர்ஸ், தற்போது ரோஹித் சர்மாவை ஒரு நாள் கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வு பெறும்படி இந்திய கிரிக்கெட் வாரியம் வற்புறுத்தி வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்திய கிரிக்கெட்டில் மூன்று வடிவத்திற்கும் ரோஹித் சர்மா வந்து பார்த்திங்கன்னா கேப்டனாக இருந்து வந்தார். இந்த நிலையில் டெஸ்ட் மற்றும் டி டுவெண்ட்டி வடிவத்தில் அவர் ஓய்வு பெற்றதனால் தற்போது ஒரு நாள் கிரிக்கெட்டில் மட்டும் தொடர்ந்து விளையாடக்கூடிய கேப்டனாகவும் இருந்து வருகிறார். இந்த நிலையில் வயதான மற்றும் சரியாக விளையாடாத வீரர்களை நீக்கி இளம் வீரர்களை கொண்ட இந்திய அணியை மூன்று வடிவத்திற்கும் உருவாக்கக்கூடிய முயற்சியை கம்பீர் எடுத்துக்கொண்டு இருக்கின்றார். அவர் தலைமை பயிற்சியாளராக உள்ள வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா மூத்த வீரர்கள் வெளியே சென்று விடுவார்கள் என்று கூறப்பட்டது. அதன்படியே தற்போது நடந்து வருகிறது. அதே சமயத்தில் ரோஹித் சர்மா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு தென்னாப்பிரிக்காவில் வந்து பார்த்திங்கன்னா நடைபெறக்கூடிய ஒரு நாள் கிரிக்கெட் உலகக்கோப்பை தொடரில் விளையாடுவார் என்று கூறப்பட்டது. இந்த நிலையில் இந்திய கிரிக்கெட் வாரியம் இதை விரும்பவில்லை என்று தெரிய வருகிறது. எனவே ஆஸ்திரேலியா ஒரு நாள் கிரிக்கெட் சுற்றுப்பயணத்துடன் நோக்கி சர்மாவை ஓய்வு பெறும்படி வலியுறுத்தியதாக வந்து பார்த்திங்கன்னா கூறப்படுகிறது. அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா விராட் கோலி விரும்பினால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஒரு நாள் கிரிக்கெட் உலகக்கோப்பை தொடரில் விளையாடலாம் என இந்திய கிரிக்கெட் வாரியம் அனுமதித்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. ஆனால் விராட் கோலி இந்த விஷயத்தில் என்ன முடிவெடுத்து இருக்கின்றார் என்று இதுவரைக்கும் தெரியவில்லை. விராட் கோலிக்கு ஒரு நாள் கிரிக்கெட் வடிவம் மிகவும் பொருத்தமானதாக இருந்து வருகிறது. அவர் சரியாக விளையாடாத காலகட்டத்தில் கூட ஒரு நாள் கிரிக்கெட்டில் சராசரியாக விளையாடினார். எனவே ஒரு நாள் கிரிக்கெட் உலகக்கோப்பை தொடருக்கு விராட் கோலியினுடைய அனுபவத்தை, திறமையை வந்து பார்த்தீங்கன்னா பிசிசிஐ பயன்படுத்தி கொள்ள நினைப்பதாக செய்திகள் கூறுகிறது. விராட் கோலியினுடைய விளையாட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அதே போல் அவர் எந்த நிலையில் இருந்தால் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிற கருத்தையும் வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் வந்து பதிவிடுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.